இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பெரிய வட்டத்துல பிரிஞ்சு செஞ்சிடலாமா? ஒரு பெரிய வட்டத்தை வச்சுட்டு அதுல எண்ணெயும் டால்டா நெய்யும் எல்லாத்தையும் ஊத்திட்டு அது கூடவே பட்டை லவங்கெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டியும் தனித்தனியா அரைச்சு ஊத்திட்டு அதுல கொஞ்சம் பச்சை மிளகாவை ஒரு பத்து பதினஞ்சு போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. அது கூடவே வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை நல்லா அரைச்சு போட்டு சேர்த்துக்கிட்டு அது கூடவே நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியும் போட்டு கொஞ்சம் புதினாவையும் போட்டு கலகலன்னு கலந்துட்டு நம்ம பொடியா நறுக்கி வச்சிருக்க காய்கறியும் எடுத்து கொட்டியாச்சுங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச மில் மேக்கரையும் எடுத்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் தயிரையும் ஊத்திட்டேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது கூடவே நிறைய மசாலாவையும் சேர்த்து, அது என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், பிரியாணி தூள், மஞ்சத்தூள்னு மூணு மசாலாவையும் போட்டு நல்லா கலகலன்னு கலந்துட்டேங்க. ஆனால் பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராகவே இருந்தது. நான் கொஞ்சம் இதில் ஜாதிக்காவும் சேர்த்துருந்தேன், நல்லா ஃப்ளேவராகவும் இருந்ததுங்க. அப்புறம் என்ன, அளந்து வச்ச தண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக லெமனையும் புழிஞ்சு ஊற்றிட்டேன், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. ரொம்பவே சூப்பராக இருந்துங்க. அது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஊற வச்சிருந்த பிரியாணி அரிசி அதில் தூக்கி போட்டு ஒரு தம்மை போட்டு விட்டா வேற லெவல்ல அரிசி அரை வெக்கடை வெந்துருங்க. இது கூடவே கொஞ்சமா மேலே புதினா இலையை தூவி விட்டு அதுக்கு மேலே ரெண்டு வாழை இலையை விட்டு கொஞ்ச நேரம் தம்மை போட்டு மேலே கறி அள்ளி போட்டு விட்டுட்டா செம்ம கம்ம கம்மன்னு செம்மையான ஒரு பிரிஞ்சியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை நான் திறந்து பார்க்கும்போது எனக்கே என் மனசு இல்லைங்க. ஆனால் ஒண்ணுங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா பிரிஞ்சு வருதோ இல்லையோ உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து லவ் கண்டிப்பா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.